வணக்கம். போட்டித் தேர்வு மற்றும் தகுதித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற தேர்வர்களுக்காக நாம இந்த வீடியோவுல ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, மரபு தொடர்கள். முதல்ல மரபுனா என்னன்னு பார்த்தோம்னா, காலகாலமாக தொன்று தொட்டு வழங்கி வரும் முறைக்கு பேரு தான் மரபு அப்படின்னு பேரு. அத்தகைய சொற்களை நம்ம என்ன சொல்றோம்? மரபு சொற்கள்னும், அத்தகைய தொடர்களை மரபு தொடர்கள் அப்படின்னும் சொல்றோம். இப்போ பறவைகளின் ஒலி மரபு பார்த்தீங்கன்னா, ஆந்தை அலறும், குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கோழி கொக்கரிக்கும், கிளி பேசும். கிளி வந்து பேசும். மனிதர்கள் மாதிரியே பேசக்கூடிய ஒரு பறவை பார்த்தீங்கன்னா, அது வந்து கிளி தான். சேவல் கூவும், புறா குணுகும், கூகை குழறும். அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கூவுல கூவுலே வருது பாருங்க. கூகை வந்து குழறும். அடுத்து தொகை மரபு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து கூட்டம். ஆ நிறை. ஆனா மாடு இல்லையா? அப்ப மாடு வந்து ஆ நிறை. ஆடு நிறைய இருந்தா அதுக்கு பேரு ஆட்டு மந்தை. அதே வினை மரபு பார்த்தீங்கன்னா, சோறு உண், தண்ணீர் குடி, பூ பறி அப்படின்னு நிறைய ஒரு சில இடங்கள்ல இருக்கு. ஆனா பூ கொய் அப்படின்னு தான் புக்குல கொடுத்துருக்குறாங்க. முறுக்கு வந்து தின். முறுக்கு மட்டும் இல்லை, எல்லா தின்பண்டத்தையும் நம்ம தின் அப்படின்னு சொல்லணும். பால் பருகு. பால் வந்து குடிக்கக்கூடாது, பால் வந்து பருகணும். இலை வந்து பறி. இலை தான் பறி. பூ வந்து கொய். சுவர் வந்து எழுப்பணும். கூடை வந்து முடையணும். கூடை முடை. பானை வனை. பானை வனை. பாருங்க, அப்படியே அது எதுகையா இருக்கு இல்லையா? பானை வனை ஓசையோட இருக்கு. அடுத்து சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கோழினாவும் கொக்கரிக்கும், சேவல் தான் கூவும், பால் என்ன பண்ணும்? பருகணும், குடிக்கக்கூடாது. சோறு என்ன பண்ணும்? உண்ணணும், தின்னக்கூடாது. பூ என்ன பண்ணும்? கொய்யணும், பறிக்கக்கூடாது. ஆ மந்தை கிடையாது, ஆ நிறை. இப்ப வேறு சில ஒலி மரபுகளை பார்க்கலாம். ஆடு கத்தும், எருது எக்காலமிடும், குருவி கீச்சிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அலம்பும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், பசு கதறும், பல்லி சொல்லும், புலி உரும்பும், பூனை சீறும், யானை பிளிறும், எலி கீச்சிடும், ஆந்தை அலறும், கழுதை கத்தும், கழுதை கனைக்கும் கூட ஒரு சில இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். காகம் கரையும், கிளி பேசும், கூகை குழறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், தவளை கத்தும், புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும், வானம்பாடி பாடும். அடுத்து வினை மரபு பார்த்தீங்கன்னா, அம்பு எய், ஆடை நெய், ஓவியம் புனை, கூடை முடை, சுவர் எழுப்பு, செய்யுள் இயற்று, சோறு உண், தண்ணீர் குடி, பால் பருகு, பூ பறின்னு இருக்கு. ஆனா பூ கொய் அப்படின்றது தான் சரியானது. மரம் வெட்டு, மாத்திரை விழுங்கு, முறுக்கு தின். அடுத்து பார்த்தீங்கன்னா பறவைகள் மற்றும் விலங்குகளின் இளமை பெயர்கள். அணில் பிள்ளை, குருவி குஞ்சு, பசுங்கன்று, யானைக்கன்று, கழுதைக்குட்டி, குரங்குக்குட்டி, ஆட்டுக்குட்டி, சிங்கக்குருளை. இதை ஞாபகம் வச்சுக்கணும், சிங்கக்குருளை, பன்றிக்குட்டி, கீரி பிள்ளை, அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். புலி பரல், அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். எலிக்குட்டி, கோழி குஞ்சு, மான் கன்று, நாய்க்குட்டி, குதிரைக்குட்டி, பூனைக்குட்டி, எருமை வந்து கன்று. அடுத்து விலங்குகளின் வாழிடங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டுப்பட்டி, யானை கூடம், குதிரை கொட்டில், மாட்டுத் தொழுவம், வாத்து பண்ணை. அடுத்து பொருட்களின் தொகுப்பு பெயர்கள். ஆட்டு மந்தை, வீரர் படை, எறும்பு சாரை, கற்குவியல், மாட்டு மந்தை, பசு நிரை, திராட்சை குலை, யானை கூட்டம், வைக்கோல் போர்.